பலாப்பழம் சீசன் வந்துருச்சு, என்னடா இன்னும் ஆளை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டாங்க. நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே காட்டு யானை எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்திருந்தது. ஆனால் நான் அதை வந்து சொல்லலை. இங்கே வந்து இந்த வேலியிலே வந்து பார்த்திங்கன்னா கம்பி வேலி தனியாக போட்டு வச்சுருந்தாங்க. அதை மூலையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆல்ரெடி வந்து நசுக்கி போட்டுடுச்சு. இப்போ திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஊருக்கு இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ ரிட்டன் வந்து நேற்று தான் வந்து வந்திருந்தது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டு நிலம் தான் இது. ஆல்ரெடியே வந்து பார்த்திங்கன்னா போன வருஷமும் இந்த வாழை மரத்தை எல்லாத்தையுமே வந்து யானை வந்து குத்தி விட்டுட்டு தான் போயிட்டு இருந்தது. ரெண்டாவது முறையாக இந்த கம்பி வேலி வந்து பார்த்திங்கன்னா அது நசுக்கிடுச்சு. அவங்க அந்த நிலத்த ஆளுங்க சொல்கிறாங்க, நல்ல வேலை, அதாவது பாக்கு மரத்தை குத்தாமல் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வாழை மரத்தை விட ம அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்கு மரம் தான் ரொம்ப முக்கியம். ப்ளஸ் வந்து தென்னை மரமும் கூட. இதை பார்க்கும்போது ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது, இன்னொரு பக்கம் பாவமாகவும் இருக்குது. எங்களை பார்த்தா சொல்கிறதா இல்லை யானையை பாவம்னு சொல்கிறதுன்னு தெரியல. இந்த உலகத்தில் எல்லா உயிரினங்களுக்கும் வாழறதுக்கு உரிமை இருக்குது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.